என் செல்ல குழந்தையே, என் பிள்ளையிடம் இன்று பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அடிக்கடி ஒரு இரண்டு வார்த்தைகளை நீ உன் வீட்டிற்குள் பேசிக் கொண்டிருக்கின்றாய். இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் மிகப்பெரிய வேதனைகளை இது தந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி நான் உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அத்தனையையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்காக உன் அம்மா சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். நேற்று பதிவில் அம்மா சொல்லியிருந்த ஒரு விஷயம் உனக்கு நினைவிருக்கிறதா? வெள்ளிக்கிழமை நாளில் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ கூடாது என்று நான் சொல்லியிருந்தேன். அதாவது கடன் வாங்கினால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிலை வரலாம், கடன் கொடுத்தால் அந்த கடன் நமக்கு திரும்ப வராத நிலை ஏற்படலாம் என்றுதான் அம்மா சொல்லியிருந்தேன். அதே நேரத்தில் ஆத்திர அவசரத்திற்காக மருத்துவ செலவிற்காக ஒருவர் உன்னிடத்தில் உதவி பெற்றிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது இந்த கணக்கில் வராது என்பதனையும் புரிந்து கொள். அவர்கள் திருப்பி தராத நிலையில் இருந்தாலும் கூட அதை நீ சமாளித்துக் கொள்வாய். அதற்காக நீ வருந்த மாட்டாய். நான் சொல்வது கடன் பெற்று கொண்டு கடன் கொடுத்து விட்டு அதை திரும்ப பெற முடியாமலும் திரும்ப கொடுக்க முடியாமலும் இருப்பது என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரத்தை எல்லாம் நீ சரியாக இனிமேல் புரிந்து கொள். அம்மா எந்த விஷயத்தையும் உன்னுடைய நல்லதற்காகத்தான் சொல்கிறேன் என்பதனை உன்னுடைய வீட்டிற்குள் நீ பேசுகின்ற இந்த இரண்டு வார்த்தைகளினால் உன் வீட்டை சுற்றி மட்டுமல்ல உன்னுடைய இல்லத்திற்குள்ளுமே நல்ல விஷயங்கள் நடத்துவதில்லை. நடப்பதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்கின்றது. ஒரு விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருந்தால் கூட அந்த விஷயம் நடத்த முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகள் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்காக நான் இருக்கக்கூடிய இந்த காலம் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு நடத்தக்கூடிய எல்லா வெற்றிகளையும் நீ என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து தெரிந்து கொள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சம் அல்லவா?
உனக்கு நடக்கும் எல்லா நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த நேரம் இந்த வராகி உனக்கான நல்ல செய்தியோடு உன் முன்னால் நிற்பேன். ஏன் தெரியுமா? உனக்கு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். உனக்கான வெற்றி செய்தி வந்து கொண்டிருக்கும். உன் வீட்டில் நல்லது நடக்க உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும். ஆனால் இது போன்ற நேரங்கள் உனக்கு சரியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் அந்த நேரத்தில் இது போன்ற தவறுகள் உன் வீட்டில் நடக்கும் பொழுது அந்த தவறுகளினால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கிறது என்றால் அதை நாம் உன்னிப்பாக கவனிக்கத்தான் வேண்டுமல்லவா? உன்னோடு எதையும் நான் எப்படி சொல்லி இருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று சரியாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டிருக்காமல் உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய வெற்றியை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கென நான் என்ன கொண்டு வந்து சேர்க்க எண்ணுகிறேனோ அது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதால் நாம் யோசிக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு உண்மைகளை கொடுக்காமல் போகலாம். ஆனால் நாம் எந்த ஒரு தவறையுமே சட்டென்று செய்து விடுகின்றோம். அதன் விளைவுகள் என்னவாகும், அதன் விளைவுகளால் நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து விடுவதில்லை. இனிமேலும் இது இப்படியே இருந்து கொண்டிருந்தது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனதான நன்மைகளை தராமல் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தருணம் உனக்கு தொடரும் அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியில்லாத நேரங்கள், தெளிவில்லாத விஷயங்கள் உனக்கு எப்பொழுதும் போல உன்னை காயப்படுத்தி இருக்கிறது என்றாலும் சரி, இனிமேலும் இது போன்ற நிலைகளை தொடராமல் நீ எந்த இடத்திலும் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்து.
நம்மால் முடியாது என்று நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் பேச்சை கேட்டு நீ ஒருபோதும் நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். உன்னை சுற்றி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டிருந்தாயானால் இனிமேல் எல்லா சந்தோஷங்களும் உன்னை தொடர்வதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் வரும் பொழுது உனக்கான நன்மைகள் எல்லாமும் உன்னை வந்து முழுமையாக சேரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி என்ன நடக்கிறது என்று என் பிள்ளை கலங்கி தவிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய மற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிட வேண்டிய தேவையும் உனக்கில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையை தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்ட வராகி ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் என்னவென்றும் ஏதுவென்றும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நிலைகளிலும் நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்று பார்த்து பார்த்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னோடு எதற்கும் அஞ்சாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா வெற்றியையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நிலைகளையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி முதல் உனக்கானவை எல்லா நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நிச்சயமாக மேலும் மேலும் உன்னை வளரச் சொல்லும். இது போன்ற நிலை உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீ ஒரு தவறை இந்த நேரத்தில் செய்கிறாய் என்றால் இந்த தவறுகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கிறது. எப்பொழுதோ இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை அடைந்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் நீ அடையாமல் இன்னமும் மிகப்பெரிய சோதனைக்குள் சிக்கி இருக்கிறாய் என்றால் எங்கோ ஒரு தவறு நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னை சுற்றி ஏதோ ஓரிடத்தில் தவறான விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? இனிமேலும் நான் உனக்கு வெளிப்படையாக சொல்லவில்லை என்றால் என் பிள்ளை மேலும் மேலும் இது போன்ற கஷ்டங்களுக்குள்ளேயே நீ இருந்திட வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும். இது போன்ற சோதனையினால் உன் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகும் நிலை உனக்கு வந்துவிடும். இந்த நிலை மாறத்தான் நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த சூழ்நிலைகளை மாற்றிவிடத்தான் நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. இனி நடப்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் வெற்றியின் முகமாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக நீ வாழ்ந்து கொண்டிரு. உனக்காக எதையும் நடத்தி கொடுப்பாள் இந்த வராகி என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பொதுவாகவே நாம் சொல்லித்தரும் சில பாடங்கள் ஆரம்பத்தில் நமக்கு கசக்கலாம். ஆனால் அது உண்மை எனும் நிலை நமக்கே ஒரு நாள் புரிய வரும் பொழுது அந்த நேரத்தில் நாம் வருந்துவதினால் எந்த பலனும் இல்லை அல்லவா? பிரச்சனைகள் வரும் பொழுதும் சோதனைகள் வரும் பொழுதும் அதனை நாம் சரி செய்து விட வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொண்டிட வேண்டும். உனக்கான நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து தருவதை நீ வெற்றியின் முகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, நமக்கான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரம். நாம் ஒரு விஷயத்தை என்னவென்று செய்து கொண்டிருக்கிறோம், நாம் ஒரு விஷயத்தில் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிய வரும் பொழுது அதனை திருத்திக் கொள்வதுதானே நல்லது. அதனை என்னவென்று திருத்திக் கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்வதுதானே நல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு கிடைத்த எல்லா விஷயங்களையும் இனிமேலும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டில் அப்படி என்ன வார்த்தைகளை பேசுகிறார்கள்? நீ பேசவில்லை என்றாலும், அதாவது நம்முடைய வீட்டில் பத்து பேர் இருந்தாலும் அதில் ஒன்பது பேர் பேசாமல் இருந்தாலும் சரி, மீதம் இருக்கின்ற ஒருவர் பேசினால் போதுமல்லவா? அது ஒட்டுமொத்த இல்லத்திலும் எதிர்மறையான அலைவு அதிர்வலைகளை உருவாக்கிவிடும். அங்கு இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்லது நடக்க அது அனுமதிக்காது. இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாமும் என்ன நடத்துகிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இதுபோல நமக்காக நம்மை தேடி வரும் இந்த மாற்றங்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாயல்லவா? எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வர வேண்டும் என்பதனை மறக்காது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். நான் வருகின்ற பொழுது நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு கிடைக்கும். அப்பொழுது இது போன்ற ஒரு வார்த்தைகள் உன் வீட்டில் அங்கே உபயோகிக்கும் பொழுது, இது போன்ற வார்த்தைகளை அங்கே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, அந்த வார்த்தைகளினால் நான் வருவது கூட முழுமையடையாமல் நான் திரும்பி வர வேண்டிய நிலை உன் இல்லத்திற்குள் வந்துவிடும். அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்தமாகச் சொல்கின்றேன், இது போன்ற வார்த்தைகளை ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்குள் பேசிவிட வேண்டாம் என்று.
இத்தனை நாளும் பேசியது எல்லாமும் போதும். தெரியாமல் பேசினாயோ தெரிந்தே பேசினாயோ இனிமேல் அதை பற்றி கவலை வேண்டாம். நம்பிக்கையோடு தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை மாறாமல் நம் இல்லத்திற்குள்ளும் தெய்வத்தின் நடமாட்டம் இருக்க வேண்டும் என்பதனை நீ விரும்புகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வார்த்தைகளை இனி ஒருபோதும் நீ பேசாதே. என் குழந்தையே, அதிலும் குறிப்பாக இன்று அத்தனை தெய்வங்களையும் வணங்குவதற்கு உகந்த நாள். இந்த நாளில் இது போன்ற ஒரு வார்த்தைகளை நாம் ஒருபோதும் பேசிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து நம்மோடு இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து சற்று கவனமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் வருகின்ற பொழுது உனக்கான நன்மைகள் எல்லாமும் உன்னை தேடி வரட்டும். ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் உன்னை தொடரும் இந்த காலம் உன் பிள்ளைக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வாய்த்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கான நேரத்தை எப்பொழுதும் உன் வசமாக்கி தரும் இந்த பொழுதுகளை எல்லாம் என் பிள்ளை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. நான் இருப்பது போல உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கட்டும். நான் வருவது போல இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உறுதியாக கொடுக்கட்டும். என் தங்கமே, அப்படி என்ன வார்த்தைகளை பேசுகிறாய் தெரியுமா? நான் சொல்வது போல இனி இந்த வார்த்தைகளை நானே உனக்கு சொல்லக்கூடாதுதான். ஆனால் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி நீ என்ன பேசுகிறாய் என்பது நிச்சயமாக உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் அம்மா சொல்வதை கவனமாக என்னவென்று செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, சனியன் என்றும் இளவு என்றும் இந்த வார்த்தைகளை உன்னுடைய இல்லத்திற்குள் அதிகமாக நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய். இந்த வார்த்தைகளை நீ பேசவில்லை என்றாலும் உன் வீட்டில் இருக்கின்ற சிலர் இந்த வார்த்தைகளை அங்கே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற வார்த்தைகளை பேச பேச அங்கே நல்லது நடக்க இருக்கும் நேரம் கூட தீமைகள் நடந்து விடுகின்றது. தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வீட்டில் அங்கே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாமுமே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமுமே நாம் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் நம் இல்லத்தில் நல்லது நடக்க எப்பொழுதும் யோசிக்கும் பொழுது தீமையான வார்த்தைகளை நாமே பேசலாமா?
எதிர்மறை ஆற்றல்கள் அங்கே இருக்கக்கூடாது என்று நாம் சொல்லி இருக்கின்ற நேரம் எதிர்மறையான விஷயங்களை நீ சொல்லலாமா? அதை சொல்லும் பொழுது வரக்கூடிய தீவினைகள் அங்கே அல்லவா இருந்து கொண்டிருக்கும். வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் அங்கேயே அல்லவா தங்கிக் கொண்டிருக்கும். அதனால் இதையெல்லாம் இனியாவது உணர்ந்து புரிந்து நடக்கும் விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நன்மைகளும் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானதை நீ எப்பொழுதும் உறுதிப்படுத்திக் கொள். உன்னுடைய தேவைகளை எப்பொழுதும் நீ நல்லபடியாக நடத்தி தர கவனமாக இரு. எதையுமே அவ்வளவு சர்வசாதாரணமாக நினைத்து நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயங்களையும் நாம் அவ்வளவு சுலபமாக நினைத்து கடந்து விடக்கூடாது. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒன்றை நமக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்படி பயன்படுத்தி கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பது நிச்சயமாக தெரிய வரும். நான் இருக்கும் இந்த பொழுதுகள் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்த வேண்டும் அல்லவா? இந்த வார்த்தைகளை தவறிகூட என் பிள்ளை சொல்லிவிடாது. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், கெட்ட வார்த்தைகளை பற்றி மட்டும்தான் எப்பொழுதும் பேசுகிறார்கள். இவர்கள் வாயிலிருந்து ஒருபோதும் நல்ல வார்த்தைகள் வந்து விடுவதில்லை. இதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு தருணங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு நான் என்னவெல்லாம் நடத்துகிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை. இது தவறு என்று சொல்லக்கூடியவர்களை அதுபோலத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் உன் தாயானவள் நான் அதை சொல்லித்தானே தீர வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கான உண்மைகளை நிச்சயமாக உன் அம்மா நான் சொல்லிவிடத்தானே வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கானவற்றை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கையில் நாம் எத்தனை காலம் வாழப்போகிறோம் என்று தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் நமக்கான விஷயங்களை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக இனிமேல் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த காலங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானவற்றை எல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். சொல்வது உன் அம்மா நான் எனும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை இந்த சூழ்நிலைகள் இனி நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும். என் பிள்ளை ஒன்றும் சொன்னால் கேட்காத பிள்ளை அல்ல. நிச்சயமாக உன்னை நீ திருத்திக் கொள்வாய் என்பது எனக்கு தெரியும். உன்னை மட்டுமல்ல, உன் வீட்டில் இருப்பவர்களும் பேசுகின்ற இந்த வார்த்தைகளை கொண்டு நிச்சயமாக அவர்களை நீ திருத்திவிட வேண்டும் என்பதனையும் மறக்காதே. உடன் வரும் நேரங்கள் எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நடக்கும் விஷயங்கள் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல நான் எப்பொழுதும் உன்னோடு தான் பயணிக்கிறேன். அம்மா எந்த சூழ்நிலையிலும் உன்னை தாண்டி செல்ல மாட்டேன். உனக்கு நடக்கக்கூடிய தீய விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக்கி வைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லாமுமே சரியாகவே நடக்கட்டும். உனக்கான நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் தெளிவாகவே புரிந்து கொள்ளட்டும். நடக்கும் விஷயங்களில் நீ உனக்கான தேவைகளை என்னவென்று நிறைவேற்றி கொண்டு உனக்கு விரும்புவதையெல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொண்டு வாழத் தொடங்கிவிடு. அது போதும். உனக்கே உனக்கென நான் இருப்பதும் இனி உன்னோடு நான் வருவதும் உன்னால் நிச்சயமாக மறக்க முடியாத பல அனுபவங்களை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.